செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் pazhaiya seevaram எனும் அழகிய கிராமத்தில் பாலாறு நதிக்கரையில் ஒரு சிறிய மலையில் அமைந்துள்ளது ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். இக்கோவிலானது செங்கல்பட்டிலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இக்கோவில் பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. நரசிம்மர் லக்ஷ்மியுடன் வாசம் செய்யும் தலம் என்பதால் ஸ்ரீபுரம் எனப்பட்ட இக்கோவில் சீவரம் என மாறியது. பழமையான ஊர் என்பதால் pazhaiya seevaram என பிற்காலத்தில் பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இந்த pazhaiya seevaram கிராமமானது பாலாறு நதி, செய்யார் நதி மற்றும் வேகவதி நதி ஆகிய மூன்று நதிகளின் சங்கமத்தால் குறிக்கப்படுகிறது. இக்கோவிலின் மூலவர் லட்சுமி நரசிம்ம சுவாமி, தாயார் அகோபிலவல்லி தாயார். இக்கோவிலில் சிறப்பு திருவிழாக்கள் parivettai உற்சவம் மற்றும் சித்ரா பௌர்ணமியாகும். புராணத்தின்படி இக்கோவிலுக்கும் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜர் கோவிலுக்கும் ஒரு தொடர்பு உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான தை மாதத்தில் காஞ்சிபுரத்திலிருந்து ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இந்த மலை கோவிலுக்கு அழைத்து வரப்படுகிறார். இது பிரபலமான parivettai அல்லது malaiurchavam என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாளில் காஞ்சியை சேர்ந்த ஸ்ரீ வரதராஜியின் உற்சவர் மலையின் உச்சியில் ஒரு கல் மண்டபத்தில் வைக்கப்பட்டு அங்கிருந்து மக்களுக்கு தரிசனம் அளிக்கிறார். முழு வீடியோ நம்ம லேண்ட்மார்க் சேனல்ல இருக்கு. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், கண்டிப்பா பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.